தன் குழந்தையின் பாதம் மண்ணில் படாமல் மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமந்து அகிலம் அறியும் அறிவை தந்து ஆயுள் முழுவதும் அன்பினை காட்டி நம் விருப்பம் நிறைவேற்ற தன் விருப்பம் மறந்து பட்டினி கிடந்து பள்ளியில் சேர்த்து கல்மண் தூக்கி கல்லூரியில் சேர்த்து வெயிலில் வெந்து வேலையில் சேர்க்கும் தன்மை கொண்ட தன்னலமற்ற ஜீவன்தான் நம் தந்தையர்கள். ஆனால் இன்றைய காலத்தில் பெற்றோர்கள் எப்படி குழந்தைகளை காப்பாற்றுகிறார்கள் என்பதனை சிறு நாடகத்தின் மூலம் எடுத்துரைக்க வருகிறார்கள். இதோ எம் பள்ளி மாணவ செல்வங்கள்.
அம்மா, நான் ஆஃபீஸ் போகிறேன், லஞ்ச் பேக் பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிட்டு போமா ஸ்கூலுக்கு.
சரிம்மா. அப்பா, அப்பா, ரெண்டு பேருமே ஆபீஸ் போயிட்டாங்க போல. சரி, ஸ்கூல் கிளம்புவோம். ஏய், என்னங்க இது?
கிஃப்ட்டுங்க, என் பர்த்டேக்குங்க மம்மி டாடி பிரசன்ட் பண்ணதுங்க.
இந்த லீவுக்கு எந்தெந்த ஊருக்குங்க போறீங்க?
நாங்க பாட்டி வீட்டுக்கு போறோங்க. அங்க போய் ஜாலியா விளையாடுவோங்க. செயின்கோ கண்ணாமூச்சி தர்த்தராட்ட ஜாலியா விளையாடுவோங்க.
எங்க அம்மா சொன்னாங்க, திருச்சியில பார்க் இருக்காங்க, அங்க கூட்டிட்டு போய் ஜாலியா விளையாட வைப்பாங்க, ஊஞ்சலே சர்க்கஸ்லாம் ஜாலியா விளையாடுவாங்க.
நாங்க இந்த லீவுக்கு பாண்டிச்சேரிக்கு போறோங்க, அங்க புது புது ட்ரெஸ்ஸா எடுப்பாங்க.
உங்களுக்கு உங்க அம்மா அப்பா பிரசன்ட் பண்ணதே இல்லையா?
என் கூட எங்க அப்பா அம்மா பேசவே நேரம் இல்ல. எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு எங்க அப்பா அம்மாக்கு தெரியாது.
எங்க வீட்டுலனா அப்படி ஒண்ணும் இல்லைங்க, எல்லாரும் ஒன்னா சாப்பிடுவாங்க, சந்தோஷமா இருக்குங்க.
அப்படியா? சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாங்க, சந்தோஷமா இருக்குங்க.
ஆமாங்க, சந்தோஷமா இருக்கோங்க.
ஓகேங்க, டாட்டாங்க.
ஓகேங்க, see you tomorrow. ஐயோ, என்னங்க இவ்ளோ ஃபீவரா இருக்கு? அம்மாட்ட சொல்லி டாக்டர் கிட்ட போங்க. அம்மா அப்பா வேற இன்னும் வரல. எனக்கு வேற ஃபீவர் அதிகமா இருக்கு. அம்மா சீக்கிரமா வாங்கம்மா, எனக்கு குளிருதுமா. அம்மா அம்மா
பாட இங்கு தாயும் இல்லை, உன்னை அள்ளி செல்லம் கொஞ்சம் யாரும் இல்லை.
அம்மா
நீ மண்ணில் வந்துதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை.
என்னம்மா சுகைனா, ஸ்கூல் விட்டு வந்தோடனே படுத்துக்கிட்டியா? என்ன ஆச்சு? என்னம்மா சுகைனா இவ்வளோ ஃபீவராக இருக்கு, வாமா ஹாஸ்பிட்டல் போகலாம். எப்போலேருந்துமா ஃபீவரு?
காலையிலேருந்துமா.
சரி வாமா ஹாஸ்பிட்டல் போகலாம்.
வாங்கம்மா, யாரை பார்க்கணும்?
டாக்டரை பார்க்கணுமா?
எந்த டாக்டர்மா பார்க்கணும்?
சுகைனா டாக்டர் பார்க்கணுமா?
வெயிட் பண்ணுங்கம்மா. டாக்டர் ஒரு பேஷண்ட் வெயிட் பண்றாங்க. உள்ள வர சொல்லுங்க. வாங்கம்மா, டாக்டர் வர சொல்றாங்க. வாங்கம்மா, என்ன ஆச்சு?
பாப்பாவுக்கு ரொம்ப ஃபீவராக இருக்குங்க டாக்டர்.
ஃபீவர் ஹை லெவல்ல இருக்குமா, என்ன பண்றீங்கம்மா?
ஜாபுக்கு போகிறோம் டாக்டர்.
உன் குழந்தையோட ஜாப் தான் முக்கியமா?
நான் என்னங்க டாக்டர் பண்ணுறது? நான் இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் பாப்பாவை பார்த்துக்க முடியும்.
குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் பேசுங்கம்மா. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கம்மா, சரியாகலன்னா நாளைக்கு வாங்கம்மா.
Okay doctor.
அம்மா,
என்ன வேணும்? போ அந்த பக்கம்.
அப்பா,
எது வந்தாலும் உங்க அம்மா போய் கேக்குறீங்களா?
நீங்கள் மட்டும் ஆஃபீஸ் போறீங்களா? நான் தான் ஆஃபீஸ் போகிறேன்.
உங்களுக்கு யார் வெளியே போக சொன்னா? நான் சொன்னா?
நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் பாப்பாவை படிக்க வைக்க முடியும்.
Okay, I will go to office.
Okay.
ரெண்டு பேரும் இப்படிதாங்க, எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்க ஃப்ரெண்டோட மம்மிலாம் கூட பேசுவாங்களாம், அவங்க கூட விளையாடுவாங்களாம், அவங்க கூட ஹோம்ஒர்க்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அவங்க டேடியும் கூடலாம் புது புது ட்ரெஸ்லாம் எடுப்பாங்களாம். எங்க மம்மியும் டேடியும் என் கூட பேசவே நேரம் இல்லை, என் கூட விளையாடவே நேரம் இல்லை. என்னை ஹாஸ்டலுக்கே அனுப்பிச்சிடுவாங்களாட்டுக்கு.
என்ன
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, அப்போ வந்த உடனே ஜோலி ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், அப்பா கூடவே தூங்குவேன், அப்பா கூடவே இருப்பேன். இன்னைக்கு ஃபுல்லா அப்பா கூட தான் இருப்பேன்.
மேம் காரணம்? Sir, this project is very struggle, sir. Sir, will we will finish next week, sir.
What the hell? The project should be launching this week.
Okay, sir.
அப்பா அப்பா வாங்கப்பா விளையாடலாம்.
I don't have time.
அப்பா ப்ளீஸ் பா வாங்க.
I will slap you. I don't have time.
அப்பா என் கூட டைம் ஸ்பெண்ட் அப்பா?
அதான் போன வாரம் உனக்காக த்ரீ ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணனே.
அப்பாவும் நீங்க மேம் கூட தானே பேசுனீங்க.
லுக், அதான் அங்க பேசலாம்ல. I have important meeting tomorrow. Okay?
அப்பா, மீட்டிங்னு என்னப்பா?
சிம்பிள், வேலை செஞ்சா பணம் கிடைக்கும். உங்ககிட்ட பேசினா கிடைக்குமா?
எவ்வளவு பணம் கிடைக்கும்?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? ஒரு நிமிஷத்துக்கு நூறு ரூபாய்.
ஒரு நிமிஷத்துக்கு நூறு ரூபாவா?
ஆமா, போய் படுக்கிறியா இல்லையா?
நூறு ரூபானா பத்து நிமிஷம் அப்பா நம்ம கூட பேச எவ்வளவு கொடுக்கணும்? சோ தெரியலே.
அம்மா, நான் ஆஃபீஸ் போறேன், லஞ்ச் வச்சிருக்கேன், சாப்பிட்டு படுமா.
சரிம்மா. அப்பா, அப்பா, அப்பா அவங்க ஆபீஸ் போயிட்டாங்க போல. நாம இன்னைக்கு அப்பா காசு கொடுக்கணுமே, என்ன பண்ணலாம்? ஆ, idea. Shoe polish. Shoe polish, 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 shoe polish. என்ன யாரும் வர காணோம்? நாம இன்னைக்கு அப்பா காசு கொடுக்கணுமே, என்ன பண்ணுறது? ஆ, ஐடியா.
அங்க நாங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசணும், எனக்கு காசு வேணும், ஹெல்ப் பண்ணுங்க. அங்க நாங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசணும், எனக்கு காசு வேணும், ஹெல்ப் பண்ணுங்க.
அங்கிள், நாங்க அப்பா கிட்ட அப்பா கிட்ட பேசணும், எனக்கு காசு வேணும், ஹெல்ப் பண்ணுங்க. நாங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசணும், எனக்கு காசு வேணும், ஹெல்ப் பண்ணுங்க. ஆண்டி, நாங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசணும், எனக்கு காசு வேணும், ஹெல்ப் பண்ணுங்க. சார், அப்பா,
ஓ ஷட், நான் கோடி கோடி சம்பாதிக்கிறேன், என்ன பண்றீங்க?
இதுல எவ்வளவு இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்கப்பா.
நீ பிச்சை எடுத்து இல்லாம என்ன என்ன சொல்றியா?
ப்ளீஸ் பா, எனக்காக கவுண்ட் பண்ணுங்கப்பா.
நானூத்தி அஞ்சு ரூபாய் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த காசுக்கு எத்தனை நிமிஷப்பா என் கூட பேசுவீங்க? இது பத்தாதா? பத்தலன்னா சொல்லுங்கப்பா, நான் ஸ்கூல் லீவ் போட்டுட்டு காசு சேர்த்து வைக்கிறேன்.
இல்லம்மா, என் காசு சேர்க்கிற வெறி உன்னை இப்படி கஷ்டப்பட்டுருச்சுமா, என்னை மன்னிச்சிடுமா. டைம் போனா திரும்ப வராதுன்னு புரிய வச்சுட்டுமா.
அப்பா எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொன்னாருமா, எங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்காக பர்சனல் லைஃப் இழந்துட்டோமா, இனிமேட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாமா.
அப்புறமேட்டுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ம், சாப்பிடலாமே.
பெற்றோர்களான நீங்க பிள்ளைங்களான எங்களை கவனிப்பதே இல்ல. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் முதல் ஆசானாக இருப்பது பெற்றோர்கள். ஆனால் இன்றோ பெற்றோர்கள் தம் பிள்ளைகள் மீது சரியான முறையில் அக்கறை செலுத்துவது இல்லை. இப்படி வளர்ந்த பிள்ளைகள் பிற்காலத்தில் தம் பெற்றோர்களை சரிவர கவனிப்பதில்லை. பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் எப்பொழுதும் ஒரு ஹீரோ ஹீரோனி போல தாங்க. தாயிடம் அன்பு கிடைச்சதுன்னா தந்தையிடம் கிடைப்பதில்லை அன்பு. தாயின் அன்பை பற்றி எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தந்தையின் அன்போ தாயின் அன்பை விட ஆயிரம் மடங்கு ஆழமானது. பணத்திற்காக உங்களுடைய குழந்தைகளை இழந்துடாதீர்கள். இந்த பெற்றோர்களை போல இல்லாமல் அனைத்து பெற்றோர்களும் உங்களுடைய குழந்தைகளை நேசிங்க. நன்றி. நன்றி.
நன்றி. நம்மளை எல்லாம் மிக அழகான முறையில் கண்கவர வைத்த பள்ளி மாணவிக்கு நன்றி. தன்னம்பிக்கை என்பது நம்மளால் மட்டும்தான் முடியும் என்கின்ற ஒரு ஆணியை விதை விதை சாத்திய மாணவிகளுக்கு நன்றி.